அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு நிறைய மக்களுக்கு பலனுள்ள ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது நிறைய மக்கள் இந்த பதிவை நீங்கள் கண்டிப்பாக போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்ட ஒரு பதிவாக இருக்குது. அதாவது கடைகளில் வியாபாரம் செழிக்க, இன்னும் வியாபாரத்தில் லாபம் கிடைக்க, இன்னும் வீட்லேயும் இன்னும் அனைத்து வஸ்துக்கள்லையும் பரக்கத் பெருகிறதுக்கு மூணு வஜீஃபாக்களை நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா நிறைய பேர் எப்போதுமே ஹாஜத்கள் நிறைவேறுவதற்காகவே நீங்கள் வஜீஃபா சொல்கிறீங்க, நீங்கள் இந்த மாதிரி வியாபாரம் செழிக்கிறதுக்கு, சம்பளத்தில் உயர்வு பெறதுக்கு, இன்னும் வீட்டில் வருமானம் பெருகிறதுக்கு ஏதாவது வஜீஃபா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் மூணு விதமான வஜீஃபாக்களை இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மூணில் நீங்கள் எதை வேணும்னாலும் செஞ்சுக்கலாம், அல்லது இந்த மூணையுமே செய்கிறீங்களா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ரொம்ப ரொம்ப இலகுவான வஜீஃபாவும் கூட, உங்கள் எல்லோராலுமே செய்து முடிக்க முடியும். இப்போ முதல் வஜீஃபா எழுதி வச்சுக்கக்கூடிய வஜீஃபா. ஒரே ஒரு முறை எழுதுனீங்க அப்படின்னா போதும், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பரக்கச் செய்வான். அதாவது சூரத்துல் அராஃப்ல இருக்கக்கூடிய பத்தாவது வசனம், வலக்கது மக்கன்னாக்கும் ஃபில் அர்லி வஜஅல்னா லக்கும் ஃபீஹா மஆஇஷ கலீலம் மா தஷ்குரூன். இந்த ஆயத்தை நீங்கள் அரபியில தான் எழுதணும். நீங்கள் தூய்மையான நிலையில் இருக்கும்போது ஒழு செஞ்சுட்டு தான் இதை எழுதணும். இதை ஒரு முறை அப்படியே இந்த ஆயத்தை அரபியில் எழுதி ஒரு சுத்தமான பேப்பரில் எழுதி உங்களுடைய கடைகளில் உயரமான இடத்துல வச்சுக்கோங்க, அல்லது உங்களுடைய வீட்டில் உயரமான இடத்துல வச்சுக்கோங்க, அல்லது நீங்கள் எந்த இடத்துல வியாபாரம் செய்கிறீங்களோ, எந்த இடத்துல வச்சு நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை பார்த்துக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் உயர்ந்த இடத்துல ஒரு டப்பாவில் போட்டோ அல்லது ஏதாவது ஒரு புத்தகத்திற்கு அடியிலையோ நீங்கள் வச்சுருங்க. இது ரொம்ப ரொம்ப இலகுவான வஜீஃபா. ஒரே ஒரு முறை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். அந்த பேப்பர் இருக்கக்கூடிய வரை நீங்கள் பரக்கத்தான அடியாராக மாறிடுவீங்க. அந்த அளவு அல்லாஹ் தாலாவினுடைய பரக்கத் உங்கள் பக்கம் இழுத்து கொண்டு வரப்படும். அடுத்தது நம்ம இரண்டாவது வஜீஃபா பார்க்கலாம். அடுத்தது இந்த வஜீஃபா ஓதக்கூடிய வஜீஃபா, ரொம்ப ரொம்ப இலகுவான வஜீஃபா தான். அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமமான யா ரஹீம் அப்படிங்கிறத நீங்கள் தினமும் உங்களுடைய வியாபார இடத்துலையோ அல்லது உங்களுடைய வீட்லேயோ உங்களுக்கு எந்த நேரம் இலகுவாக கிடைக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் ஒரே இருப்பில் உட்கார்ந்து ஐநூறு முறை தினமும் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான செல்வத்தையும் அல்லாஹ் தஆலா தருவான். அது மட்டும் அல்ல, உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அன்பையும் அல்லாஹ் தஆலா தருவான்.
இது டூ இன் ஒன். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா எல்லா மக்களுடைய அன்பும் கிடைக்கும், எல்லா விதமான செல்வமும் பரக்கத்தும் கிடைக்கும். இதை பற்றி நான் ஏற்கனவே நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஏன்னா இது என்னுடைய தோழியினுடைய வாழ்க்கையை மாற்றிய அற்புதமான திக்ரு. இந்த ஒரு திக்ரு தான் அவங்க மிக மோசமான நிலையில இருந்து ஓதனாங்க. இன்று வரை அவங்க இந்த திக்ரை விட்டது கிடையாது. இன்றைக்கு அல்ஹம்துலில்லான்னு அவங்க ரொம்ப ரொம்ப வசதியான ஒரு வாழ்க்கையை, ரொம்ப நிம்மதியான வாழ்க்கையை, ரொம்ப அன்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஒரு ஈமான்தாரியாக இருக்காங்க. அதில் நான் சொல்கிறதுக்கு கொஞ்சம் பெருமை கூட நான் படலாம். ஏன்னா அந்த அளவு அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றிய அற்புதமான திக்ரு. இதை பற்றி நம்ம எவ்வளோதான் கேள்விப்பட்டாலும் நம்ம ஓதுறது கிடையாது. நான் உங்கள் எல்லார்கிட்டையும் கேட்குறேன், இதை பற்றி நம்ம நிறைய தடவை வீடியோக்கள் பார்த்துருக்கோம். ஆனால் கடன்னு சொல்கிறீங்க, கஷ்டம்னு சொல்கிறீங்க, வறுமைன்னு சொல்கிறீங்க. நான் இந்த திக்கரை தினமும் தவறாமல் ஐநூறு முறை நான் ஓதினேன், ஆனாலும் எனக்கு கடன் தீரலை, கஷ்டம் தீரலை அப்படின்னு யாராவது இருந்தீங்க அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்க. ஏன்னா கட்டாயம் அப்படி யாருமே இருக்க முடியாது. ரஹீம் அப்படிங்கிற வார்த்தை உயர்ந்த வார்த்தை, அல்லாஹினுடைய அன்பை அடைந்து கொள்ளக்கூடிய வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்லும்போது நம்மை சுற்றி எல்லாமே நல்லதாக மாறும். ஏன்னா அல்லாஹினுடைய அன்பும் அருளும் கிடைக்கும் போது எல்லாமே நல்லதாக தான் மாறும். எனவே கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க இதை ஓதி பாருங்க. அல்லாஹ் தஆலா உங்களை பெரும் செல்வந்தனாக மாற்றுவான். வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுதா, வீட்டில் பரக்கத் இல்லையா, வீட்டில் குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவாக இருக்கா, இதை ஓதுங்க, எல்லாமே உங்களுக்கு சீராகும். நான் சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன், இதனுடைய சிறப்புகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இந்த வார்த்தையை நீங்கள் ஐநூறு முறை திக்ரு செய்யுங்க. அடுத்து மூன்றாவது வஜீஃபா ரொம்ப இலகுவான வஜீஃபா தான். இதுவும் எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலையுமே செய்யக்கூடிய வஜீஃபா. அதாவது ஒரு நாளைக்கு நூறு முறை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு ஒரு சேர நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா அதிகமான பரக்கத்தை நீங்கள் அடைந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஒவ்வொரு தேவையையும் அல்லாஹ் தஆலா தேடி பிடிச்சு கபூலாக்கி தருவான். அது மட்டும் இல்லை, உங்களோட வாழ்க்கை அல்லாஹினுடைய அருள் நிறைந்த வாழ்க்கையை போல நீங்கள் உணர்வீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான முசீபத்துக்களும் பிரச்சனைகளும் இருக்காது. இன்ஷா அல்லாஹ் இதையும் நீங்கள் ஓத முயற்சி பண்ணுங்க. நான் இன்றைக்கு சொல்லியிருக்கிற மூணு வஜீஃபால ஆயத் எழுதக்கூடிய வஜீஃபா மட்டும்தான் நீங்கள் தூய்மையான நிலையில் இருந்து செய்யணும். ஆனால் மற்ற ரெண்டுமே நீங்கள் பீரியட்ஸில் கூட தாராளமாக செய்யலாம். ஏன்னா என்கிட்ட நிறைய பெண்மணிகள் தான் கேட்குறீங்க, என்னுடைய வாழ்க்கையில் சிரமமாக இருக்குது, எங்களுக்கு பரக்கத் இல்லை, கடன் அதிகமாக இருக்குது, நிம்மதி இல்லைன்னு. ஆனால் இந்த ரெண்டு வஜீஃபா உங்களுக்கு நிம்மதியை பெற்றுத்தரும், அதிகமான செல்வத்தையும் பெற்றுத்தரும். அது மட்டுமல்ல, கண்ணியம், அந்தஸ்து, மரியாதை, அன்பு என அனைத்தையுமே பெற்றுத்தரும். இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நீங்கள் ஓத முயற்சி பண்ணுங்க.
முதல் வஜீஃபா நீங்கள் ஒரு முறை எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டாவது வஜீஃபா தினமும் செய்யணும். ஐநூறு முறை ஒரே இருப்பில் யா ரஹீம் அப்படின்னு ஓதுங்க. மூணாவது வஜீஃபா ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு, அஞ்சு நேரத்தில் ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு நீங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு நூறு முறை தஸ்பீஹ் செய்யுங்க. அதுவும் ஒரே இருப்பில் தான் நீங்கள் செஞ்சு முடிக்கணும். நான் பத்து முறை ஓதுறேன், அஞ்சு வேளைக்கு பிரித்து ஓதுறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு இருப்பில் நூறு முறை ஓதிக்கோங்க. அதுவும் ஃபஜ்ஜருக்கு ஓதுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாள் முழுக்க அல்லாஹினுடைய ரஹ்மத்தை நீங்கள் அடைந்து கொள்ள முடியும். அதே மாதிரி தான் யா ரஹீம் அப்படிங்கிற தஸ்பீகையும் ஃபஜ்ஜருக்கு ஓதுனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா என்னுடைய தோழியினுடைய வாழ்க்கையை மாற்றியது இந்த திக்ரு. அவங்க இந்த திக்ரை ஃபஜ்ரில் தான் ஓதியிருக்காங்க. இதை நான் உங்களுக்கு நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். எனவே பரக்கத் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மூணு வஜீஃபாவையும் நீங்கள் கட்டாயம் முயற்சி பண்ணி பாருங்கள். இன்னும் இந்த மூணு வஜீஃபாவை நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கிறீங்களா, இது வரைக்கும் இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. மேலும் இன்ஷா அல்லாஹ் இதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, நம்ம தயாரிப்பான கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடிக்கு ஆதரவு கொடுத்த அத்தனை மக்களுக்கும் நன்றி. இன்னும் தொடர்ந்து எங்களுடைய தயாரிப்புக்கு ஆதரவு கொடுங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு பரக்கச் செய்வான், உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும். எனவே இதுவரைக்கும் நீங்கள் ஆர்டர் பண்ணல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.